Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு முக்கியமான செய்தியை நான் சொல்ல விரும்புகிறேன். இது ஒரு கிறிஸ்தவ தேசம், ஆசீர்வாதமான தேசம், கிறிஸ்தவ மிஷினரிகள் உருவாக்கப்பட்ட தேசம், மிஷினரிகள் இங்கிருந்து அனுப்பப்பட்ட தேசம். ஆனா இப்படி ஒரு தேசத்துல எனக்கு பின்னால பாருங்களேன், அங்க எழுதியிருக்கு பாருங்களேன், welcome to ஹெல்லுன்னு எழுதியிருக்கு பாருங்களேன். எவ்வளவு வருத்தமா இருக்கும்ல. Welcome to ஹெல்லுக்கு நம்மள அழைக்கல, welcome to heaven போட வேண்டிய இடத்துல welcome to ஹெல்லுன்னு போட்டு வச்சிருக்கிறாங்க. ஓகே, இதை பார்க்கும் பொழுது என் மனசு ரொம்ப பாரப்பட்டுச்சு. அப்போ எனக்கு ஆண்டவர் வசனத்தை நினைப்பூட்டினார். 2 கொரிந்தியரின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம், 2 Corinthians chapter 2 verse 11. சாத்தானாலே நாம் மோச போகாதபடிக்கு அப்படி செய்தேன், அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. பிசாசனுடைய தந்திரங்களை அறிந்து கொள்றது ஒரு ஞானம். இன்னைக்கு சேட்டன் உங்க லைஃப்ல, உங்க வீட்டுல, உங்க குடும்பத்துல, உங்க பிள்ளைகள் லைஃப்ல, உங்க பெற்றோர் லைஃப்ல, கணவன் மனைவி லைஃப்ல, உங்களுடைய ஒர்க் லைஃப்ல, பிசினஸ் லைஃப்ல, மினிஸ்ட்ரி லைஃப்ல என்ன பிளான் பண்றான்றதை இன்னைக்கு காலையில எழுந்து ஜெபிக்கும் போதே கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்துவாராம். ஓகே, வெளிப்படுத்துவாராம். அவன் தந்திரத்தை முறிப்பாராம், அவன் தந்திரத்தை எரிப்பாராம். இப்போ நான் இங்க இருந்து இதை கேன்சல் பண்றேன், அதை சுட்டெரிக்கிறேன், அது Hell அல்ல, அது முறிப்பாராக. கர்த்தர் இந்த தேசத்தை குட்டி பரலோகமாய் மாற்றுவாராக. உங்கள் வீட்டை குட்டி பரலோகமாய் மாற்றுவாராக. உங்க வாழ்க்கையை குட்டி பரலோகமாய் மாற்றுவாராக. உங்களுடைய தொழிலை, உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியத்துல, ஊழியத்தை, நம்மளுடைய எல்லாவற்றிலும் ஒரு குட்டி பரலோகமாய் மாற்றுவாராக. யாராவது இன்னைக்கு உங்க வீட்டுக்குள்ள கால் எடுத்து வைத்தால், they should feel that they are entering into heaven. You should put a board, welcome to heaven, not welcome to hell. I cancel the word hell in the name of Jesus. இன்றைக்கு உங்க வாழ்க்கை, என் வாழ்க்கையே நரகமா இருக்குன்னு சொல்லாதீங்க. உங்க வாழ்க்கையை ஆசீர்வாதமாய் மாற்ற விரும்புகிறார். இன்னைக்கு சேட்டன் பிளான் பிரேக் ஆகுது. இன்னைக்கு காட்ஸ் பிளான் ஃபுல்ஃபில் ஆகுது. இன்னைக்கு அவன் என்னெல்லாம் மண்டலத்துல திட்டம் போடுறானோ நான் கேன்சல் பண்றேன். இப்ப நான் இங்க இருந்து ஜெபிக்கிறேன், இங்க இருக்கிற எல்லா மண்டலத்துல போடுகிற திட்டங்கள் கேன்சல் ஆவதாக. உங்க வீட்டை குறிச்சு, குடும்பத்தை குறிச்சு, பிள்ளைகளை குறித்து, உங்களுடைய தொழிலை குறித்து, உங்களுடைய ஊழியத்தை குறித்து சாத்தானுடைய மண்டலத்தில் போடுகிற திட்டங்களை கர்த்தர் உடைப்பாராக, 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 உடைப்பாராக. உங்களை ஆசீர்வதிக்கும்படிக்கு கர்த்தர் பேசுகிறார். உங்கள் வீடு ஒரு பரலோகமா இருப்பதாக, உங்க வாழ்க்கை ஒரு பரலோகமா இருப்பதாக. தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள் இருக்கிறது, அதை கர்த்தர் சுதந்திரிக்க பண்ணுவாராக. உங்களுடைய தொழில் ஒரு பரலோகமா இருப்பதாக, நம்முடைய ஊழியம் ஒரு பரலோகமா இருப்பதாக, நம்முடைய சிந்தை ஒரு பரலோகமா இருப்பதாக, நரகமான சிந்தை அல்ல, பரலோகமா இருப்பதாக. அது எழுதுகிறார் இயேசு நாமத்தினாலே. இப்பொழுது நான் இந்த இடத்துல நின்று நான் கட்டளை கொடுக்கிறேன், அந்த நரகத்தை நான் எரிக்கிறேன், அதை சுட்டெரிக்கிறேன், அதை ஆசீர்வாதமாய் நான் திருப்புகிறேன். இந்த தேசம் ஆசீர்வதிக்கப்பட்ட தேசமா இருப்பதாக. நம்முடைய இந்திய தேசம் ஆசீர்வதிக்கப்பட்ட தேசமா இருப்பதாக. சோ இன்னைக்கு காலை எழுந்துட்டீங்க, பிசாசின் தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. அப்படின்னா இன்னைக்கு நைட் நம்ம படுக்கிற வரைக்கும், ஏய் சேட்டன், உன் பிளான் எல்லாம் கர்த்தர் காட்டி கொடுத்துட்டார், இயேசு நாமத்துல நான் கேன்சல் பண்றேன். எல்லாம் இந்த நாள் முழுவதும் நான் ஜெயம் எடுக்க கர்த்தர் கிருபை தருவாராக. உங்கள் பிரயாணங்களில் ஆட்டுக்குட்டியின் ரத்தம் தெளிக்கப்படுகிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார், ஆளுகை செய்கிறார். Take this prophetic word, receive it in Jesus' name. Amen, amen. God bless you. Have a blessed day. Amen.